திருவாரூர் மாவட்டம்னா நாகை மாவட்டம், நாகை நாடாளுமன்ற தொகுதி.
ஆனால் நீங்கள் இப்போ வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு, யாருண்ணா வேட்பாளர்?
திருமதி கார்த்திகா அவர்கள்.
ஆனால் சீமான் அவர்கள் சரியான வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க, நீங்கள் நம்புறீங்களா?
சரியான தேர்வு தாங்க.
எப்படிண்ணா சொல்கிறீங்க?
அவங்க ஒரு சமூக செயற்பாட்டாளர், எளிதாக மக்களை அணுகக்கூடிய ஒரு நபருங்கிறதுனால மக்களை எளிமையாக பேசி எல்லா வகையிலையும் புரிய வைப்பாங்க. மக்கள்கிட்ட எளிமையாக பழகி வாக்கு சேகரிக்கிறதுக்கும் சரி, களப்பணி ஆற்றுறதுக்கும் சரி, எல்லா வகையிலையும் அவங்க நல்லா செயல்படுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. எல்லா வேட்பாளர்களையும் எல்லா கட்சிகளையும் விட இவங்க துரிதமாக செயல்படுவாங்கன்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது.
இது வரைக்கும் அவங்க களப்பணி எப்படின்னு இருந்தது?
ரொம்ப வேகமாக போய் கடைக்கோடி மக்களுக்கு வரைக்கும் போய் ரீச் ஆகியிருக்காங்க. அதனால் ஆமாம், ஆமாம், நல்லா இருக்குது.
ரீச் ஆகிட்டாங்க. அவங்க களப்பணி சிறப்பாக இருக்குது.
ரொம்ப மிகச்சரியான தேர்வு.
அப்போ சீமான் சரியான வேட்பாளர் தான் நம்புறீங்களா? மண்ணுக்கும் மக்களுக்குமானவராக அவங்க வேட்பாளர் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக இருப்பாங்க, உறுதியாக நம்புகிறோம்.
இருப்பாங்களா? காரணம் என்ன? எப்படின்னா
ரொம்ப எளிமையாக எல்லா மக்கள்கிட்டையும் போய் பேசுகிறாங்க. அவங்களோட அணுகுமுறை தான்.
வேட்பாளர் யாரு?
கார்த்தியாக்கா.
சீமான் அவர்கள் வேட்பாளர் அறிவிச்சிட்டாரு. இப்போ அவங்க சரியான வேட்பாளர் தான் நீங்கள் நம்புறீங்களா? சீமான் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் சரியானவர் நம்புறீங்களா?
எங்கள் அண்ணன் அறிவிச்சாருன்னா அது கண்டிப்பாக கரெக்டான வேட்பாளராக தான் இருப்பாங்க.
அவங்கள பற்றி என்ன தெரியும்? அவங்க எப்படி களமாடுறாங்க?
அவங்க நல்ல வழியாக தான்.
கார்த்திகாங்கிற ஒரு பொண்ணு கோயம்புத்தூர்லேருந்து அந்த பொண்ணை வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப துடிப்பான பொண்ணு, மாநில பொறுப்பாளராக இருந்துக்கிட்டு ஒரு அருமையான ஒரு பேச்சாளர், ஒரு போராளியும் கூட. ஜெர்மனில் ஒரு 7 லட்ச ரூபாய்க்கு மாதம் 7 லட்ச ரூபாய்க்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த பொண்ணு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மண்ணுக்கும் மக்களுக்கான ஒரு அரசியலை பண்ணணும், நம்ம நாட்டில் வந்து ஒரு தூய அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு இப்போ எங்கள் தொகுதி நாகை தொகுதியில் வந்து அந்த பொண்ணை வந்து வேட்பாளராக அண்ணன் அறிவிச்சிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இந்த ஒரு களப்போராளியாக வந்து இருந்த ஒரு பொண்ணு எங்களுக்கு வேட்பாளராக வர்றது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை அவங்க வந்து கண்டிப்பாக பார்லிமெண்ட்டில் போய் பேசுவாங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
சீமான் சரியான வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இருக்கும். நம்பர் 1 வேட்பாளர் எங்களுக்கு வந்து நம்பர் 1 வேட்பாளர்.
அவங்க களப்பணிலாம் எப்படின்னா இருக்கு?
கலைப்பணியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இது வரைக்குமே வந்து அவங்க வந்து வேட்பாளர்னு எங்களுக்கு அறிவித்த உடனே அவங்க வந்து எல்லாத்தையும் வாக்கு சேகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-15 நாள்லேயே கார்த்திகானா யார் அப்படிங்கிறது பரவாயில்ல எல்லாருக்குமே தெரியப்பட்டுட்டு அந்த மாதிரி ஒரு சிறந்த ஒரு களப்பணியாளராக இருக்கிறாங்க.
அப்போ வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்களா? யார் வேட்பாளர்?
கார்த்திகா அக்கா.
எப்படி சீமான் சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காரா?
ஆ ஆமாண்ணா, நல்லா தான்.
நம்புறீங்களா சரியான வேட்பாளர்னு?
ஆ நம்புகிறேண்ணா.
அவங்கள பற்றி என்ன தெரியும் கார்த்திகாவை பற்றி உங்களுக்கு?
அவங்க நல்ல போராளி, நல்லா நல்லா களப்பணிலாம் செய்வாங்க. கட்சிக்காக நிறைய செஞ்சுருக்காங்க. இப்போ வர வந்து இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, வாக்கு சேகரிச்சிட்ருக்காங்க. கரெக்டாக வந்து இடும்பாவனத்தில் வந்து வேட்பாளர் அறிவிச்சாங்க அந்த அக்காவை. நாகப்பட்டினம் தொகுதிக்கு வந்து கார்த்திகா அக்கா அப்படின்னு அறிவித்தாங்க. அன்னையிலேருந்தே கலைப்பணியை வந்து பணியை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னையிலேருந்தே வந்து வாக்கு சேகரிச்சிட்ருக்காங்க அக்கா. நல்ல அக்கா, நல்ல சீமானண்ணன் நல்ல வேட்பாளர் வந்து நாகை தொகுதிக்கு நிப்பாட்டியிருக்காங்க.
அக்கா, உங்கள் மாவட்ட வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்களா?
ஆ, அறிவிச்சாச்சு.
யாருக்கா வேட்பாளர்?
கார்த்திகா அவர்கள்.
எப்படி அவங்க சீமான் வந்து சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காரு நம்புறீங்களா?
ஆ, சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காங்க.
அவங்க எப்படிக்கா களப்பணி பண்ணுறாங்க?
களப்பணி நல்லா சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
நல்லா பண்ணுறாங்களா?
ஆ, நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. வாக்கு சேகரிக்க ஒரு மாதத்துக்கு முன்னாடிலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. வேட்பாளர் அறிவித்த முன்னாடியே அவங்க அறிவிச்சப்பயே வாக்கு சேகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்போ சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காரு சீமான்.
சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காங்க.
வேட்பாளர் யாருன்னு?
கார்த்திகா.
ஆனால் சீமான் அவர்கள் சரியான வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு நீங்கள் நம்புறீங்களா?
கண்டிப்பாக 100% சரியான வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க அண்ணன்.
காரணம் என்ன?
காரணம், நல்லா படித்தவங்க, நல்ல நாட்டு நடப்பு தெரிஞ்சவங்க, நிறைய பொது விஷயங்களுக்கு பாடுபட்ட ஒரு பெண்மணி.
ஆனால் இந்த மக்களுக்கும் மண்ணுக்குமானவங்களா அந்த வேட்பாளர் இருப்பாங்களா?
கண்டிப்பாக இருப்பாங்க.
எப்படி சொல்கிறீங்கண்ணா?
இது கட்டம் 4 கட்ட பிரச்சாரம் அவங்க பரப்புரை வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலே நாங்கள் பார்த்துருக்கோம். செயலுக்கு முன் செயல், இது என்ன சொல்லுக்கு முன் செயல் செஞ்சுருக்காங்க.
செய்கிறாங்க.
ஆமாம், சரியான வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க.
அப்போ சீமான் சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காரு. ஆனால் நீங்கள் வேட்பாளர் அறிவிச்சிட்டாரா? யாருண்ணா வேட்பாளர்?
கார்த்திகா.
வேட்பாளர் எப்படி சீமான் அவர்கள் வந்து சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காரா?
ஆமாம், சரியான போட்டி வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த கம்யூனிஸ்டையும் திராவிடத்தையும் ஒழிக்கிறதுக்காக அந்த தொகுதியில் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் தான் வளரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்கள் தொகுதியில் இப்பொழுதைக்கு நாங்கள் நாம் தமிழர் வெற்றி பெற்று ஆகணும். அந்த ரெண்டு சித்தாந்தத்தையும் ஒழிச்சு கட்ட வேண்டும்னு நாங்கள் முடிவாக இருக்கோம்.
அதுக்கு சரியானவங்களா அவங்க?
சரியானவங்க போட்டி.
சரி,
நீங்கள் கார்த்திகான்னு யூடியூப்பில் அடித்து பார்த்தா தெரியும் அவங்க பேச்சாற்றல் எப்படி இருக்குன்னு தெரியும்.
அப்போ அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நல்லது செய்வாங்க அப்படின்னு நம்புறீங்களா?
கண்டிப்பாக எல்லாமே ஆராய்ஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா எல்லாத்தையும் தீர்வு கண்டிடுவாங்க.
சீமான் அப்போ சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காரு,
சீமான் எங்கள் அண்ணன் எந்த தேர்வு செஞ்சாலும் கரெக்டாக சரியாக இருக்கும்.
சரியா இருக்கும் நம்புறீங்க?
ஆமாம்.
நாங்கள் திருவாரூர் மாவட்டம் நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி.
ஆனால் சீமான் வேட்பாளர் அறிவிச்சிட்டார், யாருன்னு?
கார்த்திகா அக்கா.
சீமான் சரியான வேட்பாளர் தான் அறிவிச்சிருக்காரா?
ஆமாம், ஏன்னா கண்டிப்பாக உறுதியாக நம்புகிறோம்.
நம்புறீங்களா?
அதில் இல்லை, ஏன்னா அண்ணன் ஒருத்தவங்க அறிவிக்கிறாங்க அப்படின்னா இது மற்ற தேர்தல் மாதிரியோ இல்லை மற்ற கட்சிகள் மாதிரியோ இவ்வளோ ரூபா அவங்கள்ட்ட பணம் வாங்கிக்கிட்டு இல்லை அவங்க வந்து இந்த காரணம் தனிப்பட்ட ஏதாவது ஒரு காரணத்துக்காக அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
காரணம்,
ஏன்னா அண்ணன் ஒரு வேட்பாளர் அறிவிக்கிறார் அப்படின்னா அதை எல்லா வகையிலையும் ஆய்ந்து பார்த்து தான் அறிவிப்பார். 20 ஆண் 20 பெண் அப்படிங்கிறது முதல்ல பார்க்குறாரு. அந்த 20 பெண்ணில் இவங்க எதன் மூலியமாக முதன்மைப்படுத்தப்படுறாங்க அப்படிங்கிற எல்லா காரியங்களையும் காரணங்களையும் அதன் பின்னால் அவங்களோட சமூக அமைப்புகளையும் எல்லாத்தையும் பார்த்து தான் அண்ணன் இது பண்ணியிருப்பார். அதனால் உறுதியாக அவங்க எங்களுக்கு வந்து ஒரு திறமையான வேட்பாளர், ஒரு அருமையான வேட்பாளர் கிடச்சிருக்காங்க.
மண்ணுக்கும் மக்களுமான வேட்பாளராக இருப்பாங்களா?
கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா மண்ணுக்கும் மக்களுக்குமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் இவங்க உடன் நின்றுருக்காங்க இது வரைக்கும். அவங்களுடைய போராட்ட வரலாறு நீங்கள் வலைவழியில் போய் கார்த்திகா அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மண்ணுக்கான அனைத்து பிரச்சனைகளுக்கும் கனிம வள கொள்ளைகளுக்கும் எல்லாத்துக்கும் அவங்க வந்து துணை நின்றுருக்காங்க. எல்லாத்துக்கும் வந்து எதிர்த்து போராடி இருக்காங்க. அப்போ மக்களின் பக்கம் நின்றுருக்காங்க. அப்போ மக்கள் ஆதரவு பெற்ற வேட்பாளராக இப்போ களத்தில் இருக்காங்க. நாங்கள் மக்களை சந்திக்கும் போது பெரும் வரவேற்பு இருக்குது அவங்களுக்கு. உறுதியாக நாகப்பட்டினம் வந்து கார்த்திகா வசம் வரும், கண்டிப்பாக வரும்.
வருஷம் வரேன்றீங்க. அப்போ சீமான் சரியான வேட்பாளர் தான் நிப்பாட்டுக்கார் நம்புறீங்க?
மிகச் சரியான வேட்பாளர், உறுதியான வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்க.